வணக்கம். திருக்குறள் தவம் அதிகாரம் இருபத்தி ஏழு, குறள் எண் ஒன்று. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. இதன் கருத்து, தனக்கு வந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ளுதலும் மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாது இருத்தலுமே தவம் ஆகும். குறள் இரண்டு. தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. இதனுடைய பொருள், தவ ஒழுக்கம் உடையவர்களுக்கே தவம் மேற்கொள்வது பொருந்துவதாகும். தவ ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவக்கோலம் மேற்கொள்வது இழிவாகும் அல்லது பயனற்றதாகும். குறள் எண் மூன்று. துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர் தவம். இதனுடைய பொருள், துறவிகளுக்கு துணை நிற்க விரும்புகின்றோம் என்பதற்காக தாங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய தவ ஒழுக்கத்தை மற்றவர்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. குறள் எண் நான்கு. ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். இதனுடைய பொருள், தீமை செய்யும் எதிரியை அடக்கி அவரிடம் உள்ள தீய குணத்தை அழிக்கவும் நன்மை செய்யும் நல்லவர்களை உயர்த்தவும் தவத்தினால் முடியும். குறள் எண் ஐந்து. வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். இதன் பொருள், தவம் செய்பவர்கள் தாம் விரும்பியவற்றை விரும்பியபடி பெற முடியும். ஆதலால் செய்வதற்குரிய இந்த தவத்தை எல்லோரும் இப்பொழுதே முயற்சிக்க வேண்டும். குறள் எண் ஆறு. தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசையுள் பட்டு. இதனுடைய கருத்து, தனது கடமைகளை பொறுப்புணர்ச்சியுடன் செய்வதும் தன் தொழிலில் சிறந்து விளங்க பாடுபடுவதும் ஒரு வகை தவம். மற்றவர்கள் நம்மை புகழ்வார்கள் என்பதற்காக நாம் செய்யும் செயல்கள் அத்தனையும் பயனற்ற செயல்களாகும். குறள் எண் ஏழு. சுடச் சுடரும் பொன்போல் ஒளிர்விடும் துன்பம் சுடச் சுட நோற்கிற்பவர்க்கு. இதனுடைய கருத்து, தீயில் இடப்பட்ட தங்கம் மாசு நீங்க பெற்று பிரகாசிப்பது போல் தவ ஒழுக்கம் மேற்கொள்ளும் ஒருவரை துன்பம் வருத்த வருத்த மிக வலிமை பெற்று அவர் தெய்வீக ஒளியுடன் திறமையாக விளங்குவார்.
குறள் எண் எட்டு. தன்னுயிர் தான் அறப் பெற்றானை ஏனைய மன்னுயிர் எல்லாம் தொழும். இதனுடைய பொருள், தான் உயர்ந்தவன் என்ற அகங்காரத்தை அடியோடு விட்டொழிந்து பணிவான குணத்தோடு தன்னை தானே அடக்கி ஆளும் வல்லமை உள்ள ஒரு நபரை பிற உயிர்களெல்லாம் கைதொழும். குறள் எண் ஒன்பது. கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. இதனுடைய பொருள், தவத்தால் வரும் ஆற்றல் நமது உடலுக்கு வரக்கூடிய புறத் துன்பங்களை தாங்கக்கூடிய வல்லமையை கொடுத்து எங்களுடைய ஆயுளை பெருக்கும். குறள் எண் பத்து. இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இதனுடைய கருத்து, இடைவிடாத முயற்சியும் துன்பத்தை தாங்கும் பொறுமையும் இல்லாதவர்கள் பலராக உலகில் இருப்பதன் காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதேயாகும். நன்றி, வணக்கம்.